கல்விச் செய்திகள். தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறை நடத்தும் தமிழ் மொழி இலக்கிய திறனாய்வுத் தேர்விற்கு இறுதி நாளை தவறவிடாதீர்கள். அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 பெறுவதற்கான அரிய வாய்ப்பை ஏற்படுத்தும் தமிழ் திறனறித் தேர்வு 11/10/2025 சனிக்கிழமை அன்று நடைபெறுகிறது. இத்தேர்வுக்கான விண்ணப்பங்களை www.dge.tn.gov.in என்ற இணையதளம் மூலம் 4/9/2025ஆம் தேதிக்கு முன்பாக பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் தேர்வு கட்டணத் தொகை ரூபாய் 50ஐ சேர்த்து சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியரிடம் அல்லது முதல்வரிடம் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 4/9/2025. தமிழ் மொழி இலக்கியத் தேர்வு 10ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக நடத்தப்படுகிறது. இத்தேர்வு தனியார் பள்ளி மாணவர்கள் பங்கேற்கலாமா என்பது பலருக்கு ஐயம். அரசு பள்ளி மாணவர்கள், அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள், மெட்ரிக், சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ உட்பட அனைத்து மாணவர்களும் பங்கேற்கலாம். ஊரக திறனாய்வு தேர்வு உட்பட பல தேர்வுகளில் 2-3 வகுப்புகளில் அனைத்து பாடங்களையும் படிக்க வேண்டிய சூழல் உள்ளது. தமிழ் மொழி இலக்கிய தேர்வில் மட்டும் தமிழக அரசின் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தை மட்டும் படித்தால் போதுமானது என்ற எளிய நடைமுறை பின்பற்றப்படுகிறது. தற்போதைய கல்வியாண்டில் 7 இயல்கள் உள்ளன. கடந்த கல்வியாண்டு மாணவர்கள் 10 இயல்களை படித்தார்கள். பழைய பாட புத்தகத்தை படிப்பதா புதிய பாடத்திட்ட புத்தகமா என்பதில் ஐயம் உள்ளது. 2025-26ஆம் கல்வியாண்டில் வெளியிடப்பட்ட திருத்தி அமைக்கப்பட்ட 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள 7 இயல்களிலிருந்து மட்டுமே வினாக்கள் கேட்கப்படும் என்றாலும் கடந்த ஆண்டில் மாணவர்கள் பயிலாத இயல் 2இல் உள்ள மேகம் பிரமம், இயல் 6இல் உள்ள பொன்தொள்ளாயிரம் மற்றும் இயல் 7இல் உள்ள அக்கறை ஆகிய 4 தலைப்புகளை தவிர ஏனைய தலைப்புகளிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என அறிவிப்புகள் வெளியாகியுள்ளதால் மாணவர்கள் ஐயமின்றி புதிய பாடத்திட்டத்தை மட்டும் படிக்க வேண்டும். இத்தேர்வுகள் அனைத்தும் ஒரு மதிப்பெண் வினா விடையாக இருப்பதால் அனைத்து மாணவர்களும் எளிதில் பங்கு பெற்று வெற்றி பெறலாம். தனியார் பள்ளி மாணவர்களும் பங்கேற்பதால் இதில் அரசு பள்ளி மாணவர்கள் வெற்றி பெற இயலுமா என்ற ஐயம் எழுவதற்கு வாய்ப்பே இல்லை. காரணம், 50 விழுக்காடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. மீதமுள்ள 50 விழுக்காடு பொதுப்பிரிவு என்றாலும் இதிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாய்ப்புகள் உள்ளதால் இதுவரை வெளிவந்த தேர்வு முடிவுகளில் அரசு பள்ளி மாணவர்களே அதிக வெற்றி பெற்றுள்ளதால் அனைத்து மாணவர்களும் இன்றே தேர்வுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்து மாதம் 1500 ரூபாய் பெறுவதற்கான வாய்ப்பை பெறுங்கள். மாணவர்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் உடனடியாக உங்கள் நண்பர்களுக்கு இந்த செய்தியை பகிருங்கள். அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.